Hello everyone, so இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக கவுன்சிலிங் ப்ரொசீஜர் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் ஃபார் TANUVAS BVSc H, ஓகேவா? ப்ளஸ் நீங்கள் பிடெக்குமே பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஃபைன் தான். ஸோ உங்களுக்கு கிளியர் கட்டாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்க போகுது இந்த வீடியோ. ஸோ இந்த கவுன்சிலிங் அப்படின்னா நம்ம கலந்தாய்வு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கவுன்சிலிங் வந்து ஆக்சுவலாக எப்படி நடக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஈஸியாக ரொம்ப சிம்பிளஸ்ட் வேல 3 இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸாக வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். டில் லாஸ்ட் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் புரியும். So I have made this video very very simple. So at the end வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா கவுன்சிலிங் வந்து அப்ரோச் பண்ணலாம். நீங்களே கவுன்சிலிங் அட்டன் பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ அந்த ஒரு கம்ப்ளீட் நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ மேக் ஷூர் நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்குறீங்கன்னு சொல்லி என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னா, ஸோ இந்த 3 இம்பார்ட்டன்ட் திங் இல்லாமல் கண்டிப்பாக கவுன்சிலிங் வந்து நீங்கள் லேப்டாப் இல்லை பிசியில் தான் அட்டன் பண்ணணும், மொபைலில் அட்டன் பண்ணாதீங்க, சரிங்களா? So now coming to the first step என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து நம்ம என்ன பண்ணணும், அஃபிஷியல் கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு இல்லை க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு www.tanuvas.ac.in open பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் டேப் வந்து எனபிள் பண்ணியிருப்பாங்க கவுன்சிலிங்க்கு. ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டேப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதாவது ரெஜிஸ்டர் பண்ணிங்கல்ல ஸ்டார்டிங்கில் அப்ளிகேஷன் போடும்போது அந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடியை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் கொடுக்கணும். ஸோ அந்த ஐடி லாகின் ஆகும்போது சப்மிட் கீழே ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த சப்மிட் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடிக்கு ஒரு அஃபிஷியலான ஓடிபி, மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் போட்டுட்டு சப்மிட்டுன்ற அந்த பாரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே அடுத்த பேஜ்க்கு மூவ் ஆகும். ஸோ இதோட நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிஞ்சுது. ஸ்டெப் 1 எவ்வளோ ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து ஸ்டெப் 2. ஸோ ஸ்டெப் 2ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்த ஓடிபி போட்டுட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்த உடனே first round of online counselling preference form அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மில் நீங்கள் என்ன செக் பண்ணணும் அப்படின்னா உங்களோட நேம், ஃபோட்டோ, உங்கள் ஃபோட்டோ வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். உங்கள் நேம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஜெண்டர், கம்யூனிட்டி இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கீழே, அதாவது இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுக்கு register for online counselling tab ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் எஸ்ன்னு கிளிக் பண்ணணும், சரிங்களா? எஸ்ன்னு கிளிக் பண்ணணும். இல்லை பிவிஎஸ்சிஹெச்க்குனா பிவிஎஸ்சிஹெச்னு இருக்கும், பிடெக்னா பிடெக்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பாரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் என்ன செக் பண்ணணும், ரெஜிஸ்டர் பேஜ் கன்சிஸ்ட் ஆஃப் 3 important thing. So அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ நீங்கள் எஸ் கொடுத்துட்டீங்க. அடுத்து அதில் வந்து 3 இம்பார்ட்டன்ட் திங் இருக்கும். என்ன அப்படின்னா உங்களோட application number, total aggregate score, overall score, இது எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்து வச்சுருக்கோம், சரிங்களா?
ஸோ கண்டிப்பாக ரேங்க் லிஸ்ட் விட்ட உடனே இந்த மூணுத்தையுமே என்ன பண்ணுங்கள், கேலண்டர்லேயோ இல்லை ஒரு நோட்லேயோ எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இது மூணுமே வந்து கரெக்டாக இருக்கணும். Application number, aggregate score, overall rank. இங்கே நம்ம ஸ்டெப் 1 வந்து ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டோம். ஜஸ்ட் நம்மளோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் போட்டோம், ஓடிபி ஜென்ரேட் பண்ணோம், ஓடிபி வந்தது, கிளிக் பண்ணோம், சப்மிட் கொடுத்தோம், லாகின் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து வந்து நமக்கு என்ன பேஜ் ஓப்பன் ஆச்சு? First page, first round of online counselling preference. அங்கே வந்து எஸ் கொடுத்து லாகின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா இந்த மூணு திங்குமே நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வெரிஃபை பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்து இப்போது செகண்ட் ரெண்டு ஸ்டெப் முடிச்சிட்டோம். தேர்டு ஸ்டெப் தான் ஃபைனல் ஸ்டெப். என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். நீங்கள் இங்கே தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டு, என்ன ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டு? 7 காலேஜ் இருக்குது. 7 காலேஜுமே நம்ம ப்ரிஃபரன்ஸ் பண்ணி வச்சுருப்போம்ல. அப்ளிகேஷனில் ஏற்கனவே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தோம். நான் அப்ளிகேஷன் Demo வீடியோவில் என்ன சொன்னேன்? ப்ரிஃபரன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். அது ஏன் அப்படின்னா அது ஆக்சுவலி சேஞ்ச் பண்ண முடியும். அதுதான் ட்விஸ்ட்டே. ஸோ தானுவாஸ்லேயே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அப்ளிகேஷன் அப்போது ஒரு வாட்டி தான் ப்ரிஃபரன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்களோட ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான். ஆனால் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் வந்து வேணும் அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்கே அப்படின்னா இந்த கவுன்சிலிங்கில் தான். இந்த கவுன்சிலிங் அப்போது இந்த ப்ரிஃபரன்ஸ் டேப் ஓப்பன் ஆகும். திருப்பி அந்த 7 காலேஜுமே உங்களுக்கு எதுனா காலேஜ் நீங்கள் நடுவில் மாற்றணும் இல்லை ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு நியர்பை காலேஜ் எங்கன்னா தூரமாக கொடுத்துருப்பீங்கள்ல, அதெல்லாமே நீங்கள் கிட்ட கிட்ட சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ப்ரோ நான் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா leave it as it is. ஓகேவா? இப்போது இங்கே ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட் வந்து வந்துச்சு. 7 constituent college, again it will appear again. So நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அது ஓகே அப்படின்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரீசேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசேஞ்ச் பண்ணதை நீங்கள் என்ன பண்ணணும், சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா you will receive a confirmation popup message. டக்குன்னு ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். என்ன மெசேஜ் அப்படின்னா like are you sure want to register அப்படின்னு கேட்கும். ஸோ நம்ம தான் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டோம்ல, அப்போ வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எஸ் அப்படின்ற ஆப்ஷன், எஸ் நோன்னு கேட்கும். எஸ் கொடுத்துட்டு விட்டுருங்க. ஸோ கொஞ்ச நேரம் வித்தின் அ செகண்ட் நமக்கு வந்து இன்னொரு பாப்அப் மெசேஜ் வரும் that your registration has been successfully done. அவ்வளோதாங்க. ஸோ சிம்பிளாக நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வித்தின் 3 ஸ்டெப்ஸ் நம்ம வந்து கவுன்சிலிங்கே முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ சிம்பிளாக இருக்குது. ஸோ இதை வந்து நான் இவ்வளோ சிம்பிளாக உங்களுக்கு ஸ்லைட்ஸில் சொன்னது இதே மாதிரி தான் உங்களுக்கு கவுன்சிலிங்கும் நடக்கும். ஜஸ்ட் லாகின் பண்ண போகிறீங்க, எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி போகிறீங்க, கரெக்டாக இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னோடய டீட்டெயில் தானான்னு. அடுத்து ப்ரிஃபரன்ஸ் சேஞ்ச் பண்ண போகிறோம், சப்மிட் கொடுக்க போகிறோம், ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வரும், கவுன்சிலிங் கம்ப்ளீட்டட். ஸோ இதில் எதுனா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் டவுட் இருக்கா? இல்லை இல்லை. ஸோ நம்மளோட அஃபிஷியல் கவுன்சிலிங் நமக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து விஷுவலாக நம்ம இன்னொரு Demo வீடியோ பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஃபார் the understanding. எல்லாமே நம்ம வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஒரு வாருக்கு போகிறோம் அப்படின்னா எப்படி வெல் ப்ரிப்பேர்டாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வெல் ப்ரிப்பேர்டாக நான் உங்களை மாற்றிடுவேன். ஸோ நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம். ஸோ இப்போ நீங்களே வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம், சரிங்களா?
யாரையுமே நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஸோ என்னோடய அம்மா தான் வந்து அட்டன் பண்ணணும், இல்லை என்னோடய பேரண்ட்ஸ்க்கு என் கூட வரணும், என் பிரதரை வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே வந்து உங்கள் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே வேண்டாம். ஜஸ்ட் நீங்களே ப்ரௌசிங் சென்டர் போகலாம், அப்படி இல்லை உங்கள் லேப்டாப்பில் லாகின் பண்ணலாம். இவ்வளோ தான் ஸ்டெப்ஸ். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே கவுன்சிலிங் டன், சிம்பிளாக முடிச்சிடலாம். அலாட்மெண்ட் லிஸ்ட் வரும், அலாட்டட் ஆர்டர் வரும், அதை பிரிண்ட் எடுத்து காலேஜில் போய் ஜாயின் பண்ண வேண்டியது தான். இவ்வளோ தான் ப்ரொசீஜர். அஃபீஷியலாக கால் லெட்டர் கவுன்சிலிங்க்கு எப்படி வரும்ன்றது இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆஸ் ஆஃப் நோ மூணே ஸ்டெப்பு தான். இதுதான் ஃபாலோவிங் டீட்டெயில்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் கொடுங்க. Thanks for வாட்சிங் this video.